ஒரு உணவகத்துல கரப்பான்பூச்சி ஒண்ணு எங்கிருந்தோ பறந்து வந்து ஒரு பெண் மீது உட்கார்ந்துருச்சு. உடனே அந்த பெண் பயத்தால கூச்சல் போட்டாங்க. மிகவும் கஷ்டப்பட்டு அவர் அந்த கரப்பான் பூச்சிய அவர் மீதிருந்து விலக்க மற்றவர் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். அதுவரை அமைதியாக இருந்த அவரோடு வந்தவங்களும் இப்போது அந்த பதற்றம் அவர்களுக்கு தொற்றிக் கொண்டது. மிகவும் கஷ்டப்பட்டு அவர் அந்த கரப்பான் பூச்சை அவர் மீதிலிருந்து விலக்கி விடுகிறார். ஆனா அந்த கரப்பான் பூச்சி இப்பொழுது வேறொரு பெண் மீது சென்று அமர்ந்து கொண்டது. இப்பொழுதும் இந்த பெண் அதே போல கூச்சலிட ஆரம்பிச்சாரு. அமைதியாக இருந்த மொத்த உணவகமும் இப்போ அமைதியிழந்து காணப்பட்டது. இதை பார்த்து கொண்டிருந்த ஒரு பணியாளர் சூழ்நிலையை சரி செய்யறதுக்காக விரைந்து வருகிறார். இந்த முறை கரப்பான்பூச்சி என்ன பண்ணுதுன்னா பறந்து சென்று அந்த பணியாளர் மேலேயே உட்கார்ந்துருச்சு. பணியாளர் என்ன பண்றாரு, தன்னை நிதானப்படுத்திட்டு தன் சட்டையின் மீது அமர்ந்திருக்கும் கரப்பானின் நடத்தையை கவனிக்கிறார். அது தன் நகர்தலை நிறுத்தியதும் தன் விரல்களால அதை பிடிச்சு உணவகத்திற்கு வெளியே வீசி எறிகிறார். அந்த உணவகத்துல ஒருத்தர் இந்த நடவடிக்கையெல்லாம் காஃபி குடிச்சுக்கிட்டே பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர் இதுல இருந்து தன்னுடைய மனதுல பல கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அவர்களுடைய இந்த நடத்தைக்கு கரப்பான் பூச்சி தான் காரணமா அப்படின்னா அந்த பணியாளர் ஏன் அதன் மூலம் அமைதி இழக்கவில்லை? அவர் மட்டும் எந்த ஆரவாரமின்றி அதை நேர்த்தியாக கையாண்டார். எனவே அந்த பெண்களின் நடத்தைக்கு கரப்பான் பூச்சி காரணம் அல்ல, அந்த கரப்பான் ஏற்படுத்தும் தொந்தரவை கையாள முடியாத அவர்களுடைய இயலாமைதான் காரணம். இதன் மூலம் அவர் உணர்ந்திருக்கிறது என்னன்னா, என் தந்தை அல்லது மனைவி அல்லது முதலாளியின் கடுமையான பேச்சு என்னை அமைதி இழக்க செய்யல, அந்த வாக்குவாதத்தை கையாள முடியாத என்னுடைய இயலாமைதான் என்ன தொந்தரவு செய்கிறது, மேலும் என்னுடைய அமைதியையும் குலைக்கின்றது. சாலையில் உள்ள போக்குவரத்து நெரிசல்கள் என்ன தொந்தரவு செய்யல, ஆனா அந்த நெரிசல்களை கையாள முடியாத என் இயலாமைதான் என்ன தொந்தரவு செய்து. என் வாழ்வில் குழப்பத்தை சிக்கல்கள் உருவாக்குவதில்லை, அதற்கு நாம் செய்யக்கூடிய எதிர்வினைதான் உருவாக்கின்றது. ஆக இதன் மூலம் நான் கற்றது, வாழ்வில் நான் எதிர்வினை ஆற்றக்கூடாது, பதிலளிக்க வேண்டும். I should not react in life, I should always respond. நம் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டு நடக்கும் நிகழ்ச்சிகள் நம்மிடம் உள்ள அனைத்தையும் பறிக்கக்கூடும், ஒன்றை தவிர.
அதுதான் ஒரு சூழ்நிலைக்கு நாம் எவ்வாறு பதிலளிக்கிறோம் என்பதை தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம். வாழ்வில் நமக்கு நடக்கும் விஷயங்கள் எல்லாமே நம்மால் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அதற்கு நாம் எப்படி பதிலளிக்கிறோம் என்பதை நம்மால் கட்டுப்படுத்த முடியும். இது யார் சொன்னது அப்படின்னா, கூகுளுடைய தலைவர் சுந்தர் பிச்சை அவர்களால பகிரப்பட்ட கதைதான் இது. அதனால நேர்களே, நாம் மாற்றி யோசித்து அதனால் ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் நாம் எப்படி பதிலளிக்க வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்வோமா?
This video sponsored by Buymote eShop application. Buymote eShopping application is one of the online shopping application. Now available on Play Store and App Store. Click below link and install the application. H T T P S colon double backslash buymote dot shop. Thank you.